நியாயாதிபதிகள் முதலாம் அதிகாரம். 1. கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண புறப்பட்டவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். 2. கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண யார் முதலில் புறப்பட வேண்டும் என்று கர்த்தர் கூறினார்? யூதா. 3. கானான் தேசத்தை யார் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் கூறினார்? யூதா. 4. யூதா தன்னோடு சேர்ந்து யுத்தம் பண்ணும்படி யாரை அழைத்தான்? சிமியோன். 5. சிமியோனின் பங்கு வீதத்தில் தானும் உடன் வருவதாக கூறியவன் யார்? யூதா. 6. யூதா மற்றும் சிமியோன் கோத்திரத்தார் கானானியரிலும் பெரிசியரிலும் எத்தனை பேரை வெட்டினார்கள்? 10,000. 7. கானானியரையும் பெரிசியரையும் கர்த்தர் யாரிடம் ஒப்புக் கொடுத்தார்? யூதாவின் கையில். 8. யூதா புத்திரர் கானானியரையும் பெரிசியரையும் எவ்விடத்தில் வைத்து வெட்டினார்கள்? பேசேக்கு. 9. யாருடைய பெரு விரல்களை யூதா புத்திரர் தரித்து போட்டார்கள்? அதோனி பேசேக். 10. அதோனி பேசேக்கின் டேஸ் பெரு விரல்களை யூதா புத்திரர் தரித்து போட்டார்கள்? கை கால்களின். 11. எத்தனை ராஜாக்கள் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் தன்னிடம் இருந்ததாக அதோனி பேசேக் கூறினான்? 70. 12. பெருவிரல்கள் தரிக்கப்பட்ட ராஜாக்கள் யாருடைய மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள்? அதோனி பேசேக். 13. நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் கூறியவன் யார்? அதோனி பேசேக். 14. அதோனி பேசேக் எவ்விடத்தில் மரித்தான்? எருசலேம். 15. எருசலேமை யுத்தம் பண்ணி பிடித்தவர்கள் யார்? யூதா புத்திரர். 16. எருசலேமில் உள்ளவர்களை பட்டய கருக்கினால் வெட்டியவர்கள் யார்? யூதா புத்திரர். 17. யூதா புத்திரர் எருசலேமை டேஸுக்கு இரையாக்கினார்கள்? அக்கினி.
18. சேசாய், அகிமான், தல்மாய் என்பவர்களை வெட்டி போட்டவர்கள் யார்? யூதா புத்திரர். 19. சேசாய், அகிமான், தல்மாய் என்பவர்கள் எங்கே குடியிருந்தார்கள்? எபிரோனில். 20. எபிரோனுக்கு முற்காலத்தில் இருந்த பேர் என்ன? கீரியாத் அர்பா. 21. யூதா புத்திரர் எபிரோனிலிருந்து யாருக்கு விரோதமாய் போனார்கள்? தெபீர். 22. தெபீருக்கு முற்காலத்தில் இருந்த பேர் என்ன? கீரியாத் செப்பேர். 23. அக்சாள் யாருடைய மகள்? காலேப். 24. காலேப் யாருக்கு தன் மகளை விவாகம் பண்ணி கொடுப்பதாக கூறினான்? கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு. 25. கேனாசி யாருடைய தம்பி? காலேப். 26. கேனாசின் குமாரன் பெயர் என்ன? ஒத்னியேல். 27. காலேப் யாருக்கு தன் குமாரத்தியை விவாகம் பண்ணி கொடுத்தான்? ஒத்னியேல். 28. தன் தகப்பனிடத்தில் டேஸ் கேட்க வேண்டுமென்று அக்சாள் கழுதையிலிருந்து இறங்கினாள். ஒரு வயல்வெளியை. 29. எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் யார் யாரிடம் கூறியது? அக்சாள் காலேபிடம். 30. எதை தனக்கு கொடுத்ததாக அக்சாள் கூறினாள்? வறட்சியான நிலம். 31. நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தர வேண்டும் என்று காலேபிடம் கேட்டவள் யார்? அக்சாள். 32. காலேப் மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் டேஸ் நிலங்களை அக்சாளுக்கு கொடுத்தான். நீர்ப்பாய்ச்சலான. 33. கேனியன் யாருடைய மாமா? மோசே. 34. கேனியனின் புத்திரர் யாரோடே குடியேறினார்கள்? யூதாவின் புத்திரர். 35. பேரிச்ச மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆராத்திற்கு தெற்கே இருப்பது எது? யூதாவின் வனாந்திரம். 36. யூதா புத்திரர் சேப்பாத்திலிருந்து யாரை முறிய அடித்தார்கள்? கானானியர். 37. யூதா புத்திரர் சேப்பாத் பட்டணத்துக்கு என்ன பெயரிட்டார்கள்? ஓர்மா.
38. காசா, அஸ்கலோன் மற்றும் எக்ரோனையும் அவற்றின் எல்லைகளையும் பிடித்தவர்கள் யார்? யூதா புத்திரர். 39. கர்த்தர் யாரோடு இருந்ததினால் அவர்கள் மலை தேசத்தாரை துரத்தினார்கள்? யூதா புத்திரரோடு. 40. யூதா புத்திரரால் யாரை துரத்தக்கூடாமல் இருந்தது? பள்ளத்தாக்கின் குடிகள். 41. பள்ளத்தாக்கின் குடிகளிடத்தில் டேஸ் இருந்ததினால் யூதா புத்திரரால் அவர்களை துரத்த முடியவில்லை. இருப்பு ரதங்கள். 42. மோசே சொன்னபடி காலேப்புக்கு கொடுக்கப்பட்டது எது? எபிரோன். 43. ஏனாக்கின் குமாரரை எபிரோனிலிருந்து துரத்தியவன் யார்? காலேப். 44. காலேப் எபிரோனின் எத்தனை குமாரரை துரத்தினான்? 3. 45. பென்யமீன் புத்திரர் எருசலேமில் குடியிருந்த யாரை துரத்தவில்லை? எபூசியர். 46. எபூசியர் யாரோடே குடியிருந்தார்கள்? பென்யமீன் புத்திரர். 47. பெத்தேலுக்கு விரோதமாய் போனவர்கள் யார்? யோசேப்பின் குடும்பத்தார். 48. யோசேப்பின் புத்திரர் எதை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள்? பெத்தேல். 49. பெத்தேலுக்கு முன்னே என்ன பெயர் இருந்தது? லூஸ். 50. மனாசே கோத்திரத்தார் எத்தனை குடிகளையும் அவைகளுக்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் துரத்திவிடவில்லை? 5. 51. மனாசே கோத்திரத்தார் துரத்தி விடாமலிருந்த குடிகள் யார்? பெத்செயான், தானாக், தோர், இப்லேயாம் மற்றும் மெகிதோவின் குடிகள். 52. இஸ்ரவேலர் பலத்த போது யாரை முற்றிலும் துரத்தி விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள்? கானானியர். 53. எப்ராயீம் கோத்திரத்தார் யாரை துரத்தவில்லை? கேசேரில் குடியிருந்த கானானியரை. 54. செபுலோன் கோத்திரத்தார் எவர்களை துரத்தவில்லை? கித்ரோனின் குடிகள், நாகலோனின் குடிகள்.
55. ஆசேர் கோத்திரத்தார் எவர்களை துரத்தவில்லை? அக்கோவின் குடிகள், சீதோனின் குடிகள், அக்லாப், அக்சீப், எல்பா, ஆபிக் மற்றும் ரேகாப் பட்டணத்தார். 56. ஆசேரியர் யாருடைய நடுவே குடியிருந்தார்கள்? தேசத்தின் குடிகளாகிய கானானியர். 57. நப்தலி கோத்திரத்தார் எவர்களை துரத்திவிடவில்லை? பெத்சிமேசின் குடிகள், பெத்தானாத்தின் குடிகள். 58. தான் புத்திரரை மலை தேசத்துக்கு போகும்படி நெருக்கியவர்கள் யார்? எமோரியர். 59. யாருடைய கை பலத்தபடியினால் எமோரியர் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்களானார்கள்? யோசேப்பின் குடும்பத்தார். நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம். கேள்வி எண் 60. கில்காலிலிருந்து போகீமுக்கு இஸ்ரவேலரிடம் வந்தவர் யார்? கர்த்தருடைய தூதன். 61. யாருக்கு ஆணையிட்ட தேசத்தில் இஸ்ரவேலரை கொண்டு வந்ததாக கர்த்தருடைய தூதன் கூறினான்? இஸ்ரவேலின் பிதாக்கள். 62. எதை முறித்து போடுவதில்லை என்று கர்த்தருடைய தூதன் கூறியிருந்தார்? இஸ்ரவேலரோடு பண்ணின உடன்படிக்கையை. 63. தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதிருக்க யாரிடம் கூறப்பட்டிருந்தது? இஸ்ரவேலரிடம். 64. இஸ்ரவேலரிடம் தேசத்து குடிகளின் எவைகளை இடித்து போட கூறப்பட்டது? பலிபீடங்கள். 65. கர்த்தருடைய தூதனின் சொல்லை கேளாதே போனவர்கள் யார்? இஸ்ரவேலர். 66. இஸ்ரவேலரை யார் நெருக்குவார்கள் என்று தூதன் கூறினார்? தேசத்தின் குடிகள். 67. இஸ்ரவேலருக்கு யார் கண்ணியாக இருப்பார்கள் என்று தூதன் கூறினார்? தேசத்து குடிகளின் தேவர்கள். 68. கர்த்தருடைய தூதன் பேசினதை கேட்டு சத்தமிட்டு அழுதவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். 69. கர்த்தருடைய தூதன் தங்களிடம் பேசின இடத்திற்கு இஸ்ரவேலர் என்ன பெயரிட்டார்கள்? போகீம். 70. போகீமில் இஸ்ரவேலர் யாருக்கு பலியிட்டார்கள்? கர்த்தருக்கு.
71. யோசுவாவின் அப்பா பெயர் என்ன? நூன். 72. யோசுவா மரணமடையும் போது எத்தனை வயது? 110. 73. யோசுவாவை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்? திம்னாத் ஏரேசில். 74. காயாஸ் மலை எங்கே இருக்கிறது? எப்ராயிமின் மலை தேசத்தில். 75. யோசுவாவின் சுதந்திரத்தின் எல்லை எதற்கு வடக்கே இருந்தது? காயாஸ் மலை. 76. எவற்றை அறியாத ஒரு சந்ததி இஸ்ரவேலில் எழும்பினது? கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையையும். 77. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். 78. இஸ்ரவேலர் கர்த்தரை விட்டு டேஸ் டேஸ் சேவித்தார்கள். பாகாலையும் அஸ்தரோத்தையும். 79. அந்நிய தேவர்களை சேவித்ததினால் இஸ்ரவேலர் யாருக்கு கோபமூட்டினார்கள்? கர்த்தர். 80. கர்த்தர் இஸ்ரவேலரை யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? கொள்ளைக்காரர். 81. கர்த்தர் இஸ்ரவேலரை யார் கையில் விற்று போட்டார்? பகைஞர். 82. இஸ்ரவேலர் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாயிருந்தது எது? கர்த்தருடைய கை. 83. மிகவும் நெருக்கப்பட்டவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். 84. கர்த்தர் இஸ்ரவேலில் யாரை எழும்ப பண்ணினார்? நியாயாதிபதிகள். 85. நியாயாதிபதிகள் இஸ்ரவேலரை யார் கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்தார்கள்? கொள்ளையிடுகிறவர்கள். 86. இஸ்ரவேலர் எவைகளை பின்பற்றி சோரம் போனார்கள்? அந்நிய தேவர்கள். 87. இஸ்ரவேலர் எதை சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள்? தங்கள் பிதாக்கள் கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த வழியை. 88. கர்த்தர் எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலரை அவர்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்து வந்தார்? நியாயாதிபதிகளின் நாட்களிலெல்லாம். 89. இஸ்ரவேலர் தங்களை ஒடுக்குகிறவர்களினால் தவிக்கிறதை பார்த்து மனஸ்தாபப்பட்டவர் யார்? கர்த்தர். 90. யார் மரணமடைந்தவுடனே இஸ்ரவேலர்கள் திரும்பவும் அந்நிய தேவர்களை பின்பற்றத் தொடங்கினார்கள்? நியாயாதிபதிகள்.
91. நியாயாதிபதிகள் மரணமடைந்தவுடன் இஸ்ரவேலர் எவைகளை விடாதிருந்தார்கள்? தங்கள் கிருத்தியங்கள், முரட்டாட்டமான வழிகள். 92. இஸ்ரவேலர் எதை மீறி கர்த்தரின் சொல்லை கேளாதிருந்தார்கள்? தங்கள் பிதாக்களுக்கு கர்த்தர் கற்பித்த அவரின் உடன்படிக்கை. வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து வெளியிடப்படும் பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை அறிமுகப்படுத்துங்கள். God bless you.